1804ஆம் ஆண்டு திரு ஜூலியன் எய்மார்ட் ஓசான்ஸ் என்ற தன் சொந்த ஊரிலிருந்து லாம்யூருக்கு தன் மனைவி மரி மக்தலேனோடு வந்தடைந்தார். அவர் இங்கு வந்ததன் முதல் நோக்கமே தன் வியாபார தொழிலை மேம்படுத்துவதே. லாமியூரில் 69ஆம் எண்ணுள்ள வீட்டினை சொந்தமாக வாங்கி தனக்கென சொந்தமாக ஒரு சிறு தொழிலையும் துவங்கி மற்ற வியாபாரிகள் மத்தியில் தனக்கென ஒரு அடையாளத்தை பதித்தார். இந்த இல்லத்தில்தான் பீட்டர் ஜூலியன் 1811ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை 4ஆம் நாள் காலை 11 மணி அளவில் பிறந்தார். அன்று சந்தை நாள் என்பதால் அவர் பிறப்பு செய்தி வேகமாக பரவியது. பீட்டர் ஜூலியன் திரு ஜூலியன் எய்மாடிற்கு 10வது குழந்தை. ஒரு பெண் குழந்தை தவிர அதற்கு முன்னால் பிறந்த அனைத்து குழந்தைகளும் இறந்த நிலையில் பீட்டர் ஜூலியனும் பிறந்து இறந்து விடுவாரோ என்ற அச்சத்தில் அவர் பிறந்த மறுநாளே அவருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தனர். அவர் பிறந்த இந்த இடமானது இன்று அவர் நினைவை தாங்கும் அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் நுழைந்தவுடன் புனித பீட்டர் ஜூலியன் பெயரில் வெளியான பல்வேறு புத்தகங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த புத்தகங்களும் பதிப்புகளும் பல்வேறு மொழிகளில் இறையியல், மெய்யியல், வரலாறு, ஆன்மீகம் போன்ற அம்சங்களை தாங்கியதாகவும் படைக்கப்பட்டுள்ளன. இதன் மறுபுறத்தில் பீட்டர் ஜூலியனின் வாழ்க்கை வரலாறு தாங்கும் பலகைகள் பொறிக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் அவர் பிறப்பு முதல் இறப்பு வரை எவ்வாறு இறை சித்தத்தில் வளர்ந்து மேலோங்கினார் என்பதையும், ஆண்டவரால் தன் ஆன்மீக பயணத்தை எவ்வாறு மேற்கொண்டார் என்பதையும், இருபால் துறவியருக்கும் நற்கருணை சபையை எவ்வாறு நிறுவினார் என்பதையும், இறப்புக்கு பிறகு எவ்வாறு அவர் புனிதர் பட்டம் பெற்றார் என்பதையும் சிறப்பாக வரையறுத்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மறுபகுதியில் அவர் பயன்படுத்திய நினைவு பொக்கிஷங்கள் வைக்கப்பட்டுள்ளன. பீட்டர் ஜூலியன் பயன்படுத்திய ஜெபமாலை ஒன்றும், அவர் கடைசியாக அனுப்பிய டெலிகிராம் செய்தியும், தவ ஒருத்தல் முயற்சிக்காக அவர் பயன்படுத்திய ஒரு முற்கம்பியும், அவர் கட்டிலில் வைக்கப்பட்டிருந்த திருச்சிலுவையும், அவர் எப்பொழுதும் தன்னோடு வைத்திருந்த யோவான் எழுதிய நற்செய்தியும், அவர் அறையில் தொங்கவிடப்பட்டிருந்த திருச்சிலுவை ஒன்றும், பேயோட்டுதலுக்காக பயன்படுத்தப்படும் ஜெபம் ஒன்றும், அவர் பயன்படுத்திய காப்பி அருந்தும் குவளை ஒன்றும், அவருடைய கையொப்பமிடப்பட்ட ஜெப புத்தகம் ஒன்றும், அவர் பயன்படுத்திய சிறிய கத்தரிக்கோல் மற்றும் சிறிய கத்தி மற்றும் அவர் பயன்படுத்திய கண்ணாடி, அவருடைய எழுதுகோல், சலேத் மாதாவின் சுரூபம், அவருடைய தோல் துகில் மற்றும் அவருடைய திருப்பண்டமானது இங்கே அவருடைய நினைவாக வைக்கப்பட்டுள்ளது. இதன் மறுபக்கம் பீட்டர் ஜூலியனின் மூதாதையர்களின் பெயர்கள் இங்கு சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எய்மாட் என்ற பெயரானது இரு ஜெர்மானிய பெயர்களிலிருந்து வந்தது என்றும் அதன் பொருள் உறுதியான இல்லம் போன்றவர் என்ற அர்த்தத்தையும் குறிக்கின்றது. பீட்டர் ஜூலியன் தாய் வழி மற்றும் தந்தை வழியின் 4 தலைமுறை பெயர்கள் இங்கே பொறிக்கப்பட்டுள்ளன. பீட்டர் ஜூலியன், ஜூலியன் எய்மாட் மற்றும் மேரி மக்தலின் என்பவருக்கு பிறந்தார். ஜூலியன் எய்மாட் குளோத் மற்றும் மேரியான் என்பவர்களுக்கு பிறந்தார். குளோத் எய்மாட் அதே பெயர் கொண்ட குளோத் எய்மாட் மற்றும் லூயிஸ் அவர்களுக்கு பிறந்தார். குளோத் எய்மாட் நுயோ மற்றும் மேரி என்பவர்களுக்கு பிறந்தார். தந்தை வழி பாட்டியான மேரியான் ஜான் பாப்டிஸ் மற்றும் மேரியான் இவர்களுக்கு பிறந்தார். ஜான் பாப்டிஸ் குளோத் மற்றும் லூயிஸ் இவர்களுக்கு பிறந்தார். பீட்டர் ஜூலியன் தாயார் மேரி மக்தலேன் ஜான் பீட்டர் மற்றும் மேரி இவர்களுக்கு பிறந்தார். ஜான் பீட்டர் ஜான் மற்றும் ஜான் மேரி இவர்களுக்கு பிறந்தார். ஜான் பீட்டர் மற்றும் ஜான் கே இவர்களுக்கு பிறந்தார். ஜான் மேரி மைக்கேல் மற்றும் குளோதின் இவர்களுக்கு பிறந்தார். பீட்டர் ஜூலியனின் தாய் வழி பாட்டி மேரி ஆண்ட்ரூ மற்றும் மேரியான் இவர்களுக்கு பிறந்தார். ஆண்ட்ரூ ஜான் பிளேஸ் மற்றும் தெரேசா இவர்களுக்கு பிறந்தார். மேரியான் ஜான் மற்றும் மேரி இவர்களுக்கு பிறந்தார். இந்த அனைத்து தலைமுறைகளும் பீட்டர் ஜூலியன் வாழ்க்கை அணுகுமுறை, ஆன்மீகம் ஆகியவற்றை இவருக்கு கடத்தியிருக்கக்கூடும். இந்த அருங்காட்சியகத்தை இன்றும் பலர் சந்தித்து பீட்டர் ஜூலியன் குறித்த நுணுக்கங்களை அறிந்து பயன்பெறுகின்றார்கள். அவருடைய பிறப்பு எங்களுக்கு எப்பொழுதும் சிறப்பு.
புகழ்ந்தவரே, நற்கருணை இயேசுவை புகழ்ந்தவரே, வாழ்ந்தவரே, வாழ்ந்தவரே, நற்கருணை பலியை வாழ்ந்தவரே.